இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன மாதிரி அஃபென்ஸ் நடந்துட்டு இருக்குன்னா, மேட்ரிமோனியல். எல்லாருமே என்ன பண்ணுறோம், இப்போ மேட்ரிமோனியல் வந்துடுச்சு, அது மூலயமா யாராவது வரன் தேடலான்னு தேடுறீங்க. உங்கள் நம்பரை எடுத்து யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி உங்கள் கூட பேசி பழகுறாங்க. ஒரு பத்து நாள் பேசுகிறாங்க. எதிர்க்க பேசுறது யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வீடியோ காலில் போக மாட்டீங்க, ஃபோனில் பேச மாட்டீங்க. அவங்க பேசுகிற கம்யூனிகேஷன் எதில் மட்டும்தான், டெலகிராம் இல்லை வாட்ஸ்அப் மட்டும்தான். ரெண்டுத்தில் மட்டும்தான் இங்கிலீஷ் கான்வர்சேஷன் நடக்கும். நீங்கள் பேசி முடிக்கும் போது நமக்கு எல்லா விதத்துலேயும் இவங்க ஷூட் ஆகுறாங்க. லேடினா ஜென்னு, ஜென்னுனா லேடி, அந்த மாதிரி பேசுவாங்க. எல்லா விதத்துலேயும் இவங்க ஷூட் ஆகுறாங்கன்ற ஸ்டேஜ் வர்ற நேரத்தில் உங்களோட மென்டாலிட்டியை பார்த்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பணம், எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு, நீயும் இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ண வச்சு அவங்க கிட்டேருந்து மினிமம் ஃபைவ் லேக்ஸுக்கு எபோ அவங்க கிட்டேருந்து பணத்தை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட் பண்ணி கடைசியாக அந்த எல்லா நம்பரும் லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இவங்க அந்த பணத்தையும் திருப்பி எடுக்க முடியாது. இப்போ ரீசெண்டாக இந்த கேசஸ் நிறைய வந்துட்டு இருக்குது, இந்த மாதிரி கேசஸ். அப்புறம் இன்னொரு பெக்குலியர் கேஸுங்க, ஒரு போலீஸ்காரோட ஒய்ஃபு, அவங்க வேலை பார்த்துட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இருபதாயிரம் ரூபாய் பணம் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. என்ன திடீர்னு இருபதாயிரம் பணம் நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு அந்த அம்மா பார்த்துட்டு ஃபோனை வச்சுட்டு, சரி ஹஸ்பண்ட் ஏதாவது இருந்து போட்டிருப்பாரு அப்படின்ட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. பார்த்த உடனே திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, அம்மா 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 உங்களுக்கு தெரியாமல் நான் இருபதாயிரம் பணம் அனுப்பிட்டேன், நான் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் சொன்ன அக்கௌண்ட்டுக்கு இருபதாயிரம் பணத்தை போட்டுடுறாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? இதில் ஏதாவது தப்பு இருக்கா? அவரு தெரியாமல் போட்டேன்னு சொல்லிட்டாரு, நம்மக்கிட்ட மெசேஜ் வந்துடுச்சு, மெசேஜை படிச்சுட்டோம். அப்புறம் அவர் ஒரு அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சாரு, அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இருபதாயிரம் அனுப்பிட்டோம். இதில் ஏதாவது தவறு இருக்கா? இந்த அம்மா பண்ண தப்பு என்ன? இருபதாயிரம் பணம் அனுப்பிச்சாங்க இல்லையா, இவங்க அக்கௌண்ட்ல செக் பண்ணாங்களா? பணமே வரலைங்க, மெசேஜ் மட்டும்தான் வந்துச்சு. புரியுதா என்னன்னு? மெசேஜ் மட்டும்தான் வந்துச்சு. நம்மளால டைப் பண்ண முடியாதா? இவர் அக்கௌண்ட்ல பணம் வந்து இவ்வளோ கிரெடிட் ஆயிருக்குன்னு பேங்க்லேருந்து வர்ற மாதிரியே மெசேஜ் அந்த அம்மாவோட செல்ஃபோனுக்கு வந்துடுச்சு. இவங்க அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருபதாயிரம் வந்துச்சா இல்லையான்னு பார்க்காமலேயே அவன் அனுப்பிச்ச பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இருபதாயிரம் பணத்தை அனுப்பிட்டாங்க. இது ரொம்ப கேஷுவலாக நடக்குது. இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு வருது. ஏற்கனவே இருந்தது தான், அதுக்கப்புறமா இப்போ ரெனியூல் ஆகிற மாதிரி ஆகுது. அதனால் என்ன மெசேஜ் வந்தாலும் அதை பார்க்காம ஒன்றுத்துக்கு நாலு தடவை செக் பண்ணாமல் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் அந்த பணத்தை திருப்பி அனுப்புறதை பற்றி யோசிக்கவே கூடாது. நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்தால் கூட உங்களோட பணமாக இல்லை, இல்லை நீங்கள் தொழில் ரீதியாக வாங்கின பணமாக இல்லை, உங்களுக்கு சஸ்பெக்டாக இருக்குன்னா நேராக நீங்கள் சைபர் கிரைமுக்கு வரலாம். எங்களோட நாலேஜ் இல்லாமல் நீங்கள் ஒரு ரூபா கூட யாருக்கும் திருப்பி அனுப்பக்கூடாது.
பணத்தை போட்டுட்டு வெஸ்ட் பெங்காலில் உங்களை அக்யூஸ்ட் ஆக்கிடுவான். உங்கள் அக்கௌண்ட்டு இமீடியட்டாக ஃப்ரீஸ் ஆகிடும். அதனால் இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்க, சைபர் கிரைமுக்கு வந்துருங்க. இப்போ ஃபேஸ்புக்கில்னு மட்டும் கிடையாது, எந்த ஆப்பில் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, தேவையில்லாத ஏதாவது மெசேஜ் வருதுன்னா உடனே ரிப்போர்ட் பண்ணி அதை கையில் வச்சுக்கோங்க. அதுதான் நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று மாலை ஆறு ஒன்று மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை கே ஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே ஜி பக்தவச்சலம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட.